Ramanin mohanam Janaki மந்திரம். Ramanin mohanam Janaki மந்திரம். ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம் தெய்வீகமே உறவு. Ramanin mohanam Janaki மந்திரம். இடமும் பலமும் இரண்டு உடலும் மனமும் இணைந்தோங்கி நிற்கும் போது இதை என்று எண்ணம் ஏது? இளவேனிற் காலம் வசந்தம். ஒரு கோயில் மணியில் ராகம். ஒரு கோயில் மணியில் ராகம், ஒரு வானில் தவழும் மேகம், பறந்தோடும் நாள் இன்றுதான் கண்களே. ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம் தெய்வீகமே உறவு. Ramanin mohanam Janaki மந்திரம். இடையும் கொடியும் குலுங்கும் நடையும் மொழியும் எடை போட கம்பன் இல்லை, எனக்கந்த திறனும் இல்லை, இலை மூடும் வாழை பருவம் மடி மீது கோயில் கொண்டு, மடி மீது கோயில் கொண்டு, மழைக்காலம் வெயில் கண்டு சிலையாகவே நிற்பதே அற்புதம். ராமாயணம் பாராயணம் காதல் மங்களம் தெய்வீகமே உறவு. Ramanin mohanam Janaki மந்திரம். ராலலலலலா, லாலலலலலா.